ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தோம் Pilot Bearing பத்தி. வாங்க, இந்த டாடா விங்கர்ல இந்த டிரான்ஸ்மிஷன் இருக்கு பாருங்க, இந்த இதை வந்து ரிமூவ் பண்ணிட்டோங்க கிளச் ரீப்ளேஸ் பண்றதுக்காக. இதுக்கு உள்ள வந்து இந்த பக்கம் வந்து பாருங்களேன், உள்ள ஒரு ஷாஃப்ட் இருக்குது இல்லையா, இதுதான் இன்புட் ஷாஃப்ட். இது வழியோடு தான் பவர் வந்து போகும் ஃப்ளைவீல்ல இருந்து. இங்க பாருங்க, இதை சுத்தினா இங்க டிரைவ் ஷாஃப்ட் சுத்துது பாருங்க ரெண்டு பக்கமும். ஸோ இதுதான் இன்புட் ஷாஃப்ட். இதுதான் வந்து இந்த ஃப்ளைவீல் இருக்கு இல்லையா, இதுல இருக்கக்கூடிய இந்த பக்கமா வந்து பாருங்க, இந்த பைலட் பேரிங்ல இன்செர்ட் ஆயிருக்குங்க. இந்த இருக்குது இல்லையா, இதுக்கு வெளியே கிளச்சு வரும். இந்த Pilot Bearing வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய வெஹிக்கிள்ல இல்லாமலே இருக்கும். ஏன் அந்த நிறைய வெஹிக்கிள்ல இல்லை அப்படின்னு நிறைய பேர்கிட்ட நான் கேட்டிருந்தேன் அந்த ஷார்ட்ஸ்ல. அதோட ரீசன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி லாங்கா இன்புட் ஷாஃப்ட் இருக்குது இல்லையா, அதுக்கு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா பேலன்ஸ் ஆகணும் இல்லையா, இதோட வேலையே வந்து இதை பேலன்ஸ் பண்றதுதான், அலைன் வந்து மிஸ்அலைன் ஆகாம பாத்துக்கிறதுக்கு. ஸோ வாப்ளிங் ஆகும், லென்த் அதிகமா இருக்குது இல்லையா இன்புட் ஷாஃப்டோட லென்த்து, அதனால அதிகமா இருக்கும். இதே இன்புட் ஷாஃப்ட் வந்து ஷார்ட்டா இருந்துச்சு அப்படின்னா இது பேலன்ஸ் ஆக இங்க வந்து பிவட் ஆயிருக்கு இந்த இடம், இது வந்து நல்லா இன்செர்ட் ஆயிருக்கும். ஸோ இவ்வளவு லென்த் மட்டும் வெளியே இருக்குது அப்படின்னா இது வாப்ளிங் ஆகுறதுக்கு நிறைய பாசிபிள் இல்லை. இவ்வளவு லென்த் இருக்கும்போது ரொட்டேட் ஆகும்போது ஃபுல் லோடுல வந்து சுத்தும் போது இது ரொட்டேட் ஆகும். ஸோ இது வந்து மிஸ்அலைன் ஆகும், இந்த மாதிரி வாப்ளிங் ஆகி. அதை அவாய்ட் பண்றதுக்கு தான் இது கொடுத்துருக்காங்க. இது ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் லென்த்தா கொடுத்துருக்காங்க இன்புட் ஷாஃப்ட்னு பாத்தீங்கன்னா, சேம் டைம் இந்த பேரிங்கா இந்த வெஹிக்கிளுக்கு கொடுத்துருக்காங்கன்னா டார்க் எந்தெந்த வெஹிக்கிள் அதிகமா இருக்குமோ அந்த வெஹிக்கிளுக்குலாம் இந்த பேரிங் வந்து தேவைப்படுங்க. ஏன்னா அதிகமான டார்க்கை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது வாப்ளிங் ஆகுறதுக்கு நிறைய பாசிபிள் இருக்கு. ஸோ அதனால இது டார்க் அதிகமா இருக்க வெஹிக்கிளுக்கு வந்து கம்பல்சரி இந்த Pilot Bearing வந்து கொடுத்துருப்பாங்க. சேம் டைம் இந்த ஷாஃப்ட் இன்புட் ஷாஃப்ட் லென்த் நீளமா இருந்துச்சுன்னா கொடுத்துருப்பாங்க பேலன்சிங்காக. இப்போ இதை வெளியே எடுக்க போறோம் நம்ம. இது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, இது வந்து இந்த மாதிரி வாப்ளிங் ஆக வாய்ப்பு இருக்கா. ஸோ கியர் பாக்ஸ் உள்ள இருக்கக்கூடிய கியர் எல்லாமே வந்து கிரைண்டிங் ஆகும், அதாவது கர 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 கரன்னு நாய்ஸ் வர ஆரம்பிச்சிடும், கிளச்சு ஸ்லிப் ஆக ஆரம்பிக்கும். இதெல்லாம் இது ஃபெயிலியர் ஆகிறதுக்கான சிம்டம்ஸ். இப்போ இதை வெளியே எடுக்கிறதுக்கு நம்ம கேண்டில்ஸ் இருக்குது இல்லையா, வெறும் கேண்டில்ஸை மட்டும் யூஸ் பண்ணி எப்படி வெளியே எடுக்க போறோம் அப்படின்னு பார்த்துடலாம். ஏன்னா நிறைய பேர்கிட்ட புல்லர் இருக்காது இல்லையா. ஸோ புல்லர் இல்லை அப்படிங்கிறவங்களாம் இந்த கேண்டில்ஸ் இருக்கு இல்லையா, கேண்டில்ஸை இந்த மாதிரி உள்ளக்க வந்து இன்சர்ட் பண்ணிக்கிடுங்க இனிஷியலா. அப்படி இதுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சின்ன ராடை வச்சு அடிச்சு, அதாவது அந்த ராடோட டயாமீட்டரும் நம்ம இதோட டயாமீட்டர் இருக்குது இல்லையா, Flywheel bearing pilot பேரிங்கோட டயாமீட்டரும் சேமா இருக்கணும் கிட்டத்தட்ட. அப்படின்னா தான் நீங்க அந்த உள்ள இது அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஃபில் ஆகி கம்ப்ரஸ் ஆகி வெளியே வரும்போது தான் பேரிங்கை வெளியே பிடிச்சி தள்ளிக்கிட்டே வருங்க. ஸோ வாங்க, அதை எப்படி நம்ம வந்து இனிஷியேட் பண்ணி வெளியே எடுக்கும் அப்படின்றத இந்த வீடியோல அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்துடலாம். இந்த மாதிரி உள்ள வச்சுக்கிட்டு இதை வந்து இந்த மாதிரி போயிருச்சு இல்லையா. இப்போ அடுத்து கொஞ்சம் கேண்டிலை உடைச்சி அந்த மாதிரி உள்ள கொடுத்துக்கிடுங்க. இன்சர்ட் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த ராடை வச்சு தட்டிக்கோங்க. இந்த இருக்குது இல்லையா.
ஓகேவா? அப்புறம் ஃபர்தராக அதே மாதிரி கேண்டில்ஸை வந்து நிறைய பேர் இதை வெளியே எடுக்கிறதுக்காக புல்லர் இல்லைன்னா பேரிங்கே பிரேக் பண்ணிடுவீங்க. பேரிங் பிரேக் பண்ணும்போது அந்த பேரிங் இருக்கக்கூடிய அந்த ஏரியா இருக்குது இல்லையா, இந்த ரவுண்ட் அவுட்டர் பேரிங்கோட அவுட்டர் டயாமீட்டர் இருக்க ஏரியா, அது வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குங்க. ஸோ இது வந்து டேமேஜே ஆகாமல் எந்த மாதிரி நம்ம வந்து வெளியே எடுக்கலாம் அப்படின்றது தான். Pilot Bearing வந்து டேமேஜ் ஆகாது, அந்த ஏரியாவும் டேமேஜ் ஆகாது, Pilot Bearing சீட் ஆகக்கூடிய ஏரியா. அப்படிதான் இந்த வீடியோவில் இந்த இருக்கு இல்லையா, இதை லாஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு ஷார்ட்ஸில் போடலான்னு பார்த்தேன். பட் வந்து டைம் அதுக்கு ரொம்ப கம்மியாகவே இருந்ததுனால இந்த பெரிய வீடியோவே அப்லோட் பண்ணிடுவோம்னு பெரிய வீடியோவை அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இது அப்படி செமையாக இருக்குங்க வெளியே வர்றதை பார்க்கறதுக்கு. கடைசியாக இந்த இருக்குது இல்லையா, பாருங்க பேரிங் அதுக்குள்ளே வெளியே வர ஆரம்பிச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 கேண்டில் தான் அடிச்சிருக்கிறோம். அதுக்குள்ளே வெளியே கலண்டு வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு, நல்லா தெரிய ஆரம்பிச்சிட்டு பாருங்க பேரிங் வெளியே வர்றது தெரியுது இல்லையா. இன்னும் ஒரே ஒரு கேண்டில் மட்டும் உள்ளே அடித்தாலே போதும். ஸோ அதோட பேரிங் வந்து கம்ப்ளீட்டாக வெளியே வந்துருங்க. இந்த இருக்குது இல்லையா, ஒரே ஒரு கேண்டில் உள்ளே அடித்தா போதும் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் அதிலே வெளியே வந்துடும். நல்லா இன்செர்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ராப்பராக இதில் வச்சு வந்துருச்சு பாருங்க. பேரிங் ஈஸியாக வந்துருச்சு பார்த்தீங்களா, ஜம்முன்னு. இவ்வளோதாங்க இந்த பேரிங் சிம்பிளாக டேமேஜ் ஆகாமல் வந்துருச்சு. ஸோ ஏன் இதை டேமேஜ் பண்ணாமல் எடுக்கணும் அப்படின்னா, இந்த பேரிங்லேயே வந்து பேரிங்கோட நம்பர் இருக்குங்க. ஸோ அது என்ன நம்பர் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இடத்துல தான் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பேரிங் இருக்க வேண்டிய இடத்துல ஃபுல்லாக இந்த கேண்டில் வேக்ஸ் இருக்குது பாருங்க, அதுதான் இருக்குது. ஸோ இதையுமே ஈஸியாகவே நீங்கள் வெளியே எடுத்துடலாம். இந்த இருக்குது இல்லையா, இந்த மாதிரி ஈஸியாக எடுத்துக்கலாம். இதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி இந்த கேண்டில் அப்படியே வச்சுக்கிட்டு அடுத்து ஏதாவது வெஹிக்கிளில் Pilot Bearing வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா கம்ப்ளீட்டாக இந்த கேண்டிலை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.